அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு கே பாலசந்தர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு பாவம் தன் பதினோராம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது தன் பாவ காரகங்களை முழுமையடைய அல்லது பூரணத்துவத்தை அடைய செய்வதாக புரிந்து வைத்துள்ளேன், இது சரியா அப்படின்னு கேட்டிருக்காரு. கிட்டத்தட்ட சரிதான். ஒரு பாவம் தன்னுடைய பாவத்துக்கு பதினோராவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது அது வந்து முழுமையடையுது. ஏன்னா தனது வீட்டுக்கு பன்னிரெண்டாவது வீடு எதுவோ அந்த வீட்டை கெடுக்கக்கூடிய பாவத்தை தொடர்பு கொள்றதால அது வந்து நல்ல வலிமை பெறுகிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உதாரணமாக இது எட்டாம் பாவத்துக்கும் பொருந்துமா? ஏனெனில் எட்டாம் பாவம் எதிர்பாரா சம்பவங்களை கொண்டுள்ளது. எட்டாம் பாவம் ஆறாம் பாவ தொடர்பு எட்டாம் பாவ கார காரகங்களை முழுமையடைய செய்யுமா? பொது எட்டாம் பாவம் ஆறாவது தொடர்பு கொள்ளும்போது இது என்ன அப்படின்னா, எட்டாவது பாவம் வலிமை அடைகிறது. எட்டாம் பாவம் வலிமை அடைஞ்சா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எதிர்பாராத சம்பவங்கள் நிறைய நடைபெறும். சரி, இப்போ எட்டாவது பாவம் ஆறாவது விட்டு தொடர்பு கொள்ளுது. இதுக்கு என்ன பலன் அப்படின்னா, ஆறாவது பாவம் வெற்றியை குறிக்கக்கூடிய பாவம். ஆறாவது பாவங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடிய பாவங்கிறதால எதிர்பாராத விதமாக வெற்றி ஜாதகர் அடைவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இவருக்கு வாழ்க்கையில் எப்போதுமே எதிர்பாராத சம்பவங்கள் மற்றவர்களை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவர்களை விட அதிகமான விஷயங்கள், அதாவது ரிஸ்க் அதிகமாக எடுக்கக்கூடிய நபராக இருப்பார். அதாவது எட்டாவது பாவங்கிறது ரிஸ்க் இருக்கிற பாவமாக எடுத்துக்கிறோம். அது ஆறாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது பொதுவாகவே யார் யார் ஜாதகத்தில் எட்டாவது வீடு ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்கிறதோ அவர்கள் ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. அதாவது பஸ்ஸில் போனால் படிக்கட்டில் தொங்கிட்டு போகிறது, இந்த வீர சாகசங்கள் செய்கிறது, இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. எதுக்கு நமக்கு ரிஸ்க்கு, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு. ஏன்னா எட்டாவது பாவங்கிறது ஒரு ஒரு எதிர்மறையாக, அதாவது நம்ம எண்ணத்துக்கு மாறாக செயல்படக்கூடிய ஒரு பாவம். அதை ரிஸ்க்குன்னு சொல்லக்கூடியது, உயிருக்கு ஆபத்தான விஷயங்களையும் சொல்லக்கூடியது. இப்போ இந்த எட்டாவது பாவம் ஆறு தொடர்பு கொள்ளும்போது இந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய தன்மை வந்து ரொம்ப அதிகமாகும். ஆனால் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எட்டாவது பாவம் வெறும் ஆறை மட்டும் தொடர்பு கொள்றதால இது உத்தியோகம், நல்ல உழைப்பு, இந்த மாதிரி நல்ல ஆளுமை தன்மை இதெல்லாம் இருக்கும். நல்ல ஒரு தைரியமாக இருப்பாங்க. அதாவது எந்த விஷயத்துக்கும் ஒரு ஒரு அசட்டு தைரியம் சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி ரொம்ப போல்டாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அது நல்ல அமைப்பு தான். அதை வந்து நம்ம தீமை அமைப்புன்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, வாழ்க்கை வந்து திட்டமிட்ட முறையே போகாமல் அடிக்கடி நிறைய ஏற்றங்களையும் இறக்கங்களையும், அதாவது ஒரு இறக்கம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும், ஒரு இறக்கம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். அந்த மாதிரி இங்கே இற இறக்கத்தோட ஏற்றம் தான் அதிகம். எப்போதுமே நம்ம புரிஞ்சுக்கணும், ஆறாவது பாவம் என்பது அடிப்படையில் பார்க்கும்போது அது வெற்றி ஸ்தானம் தான். அது அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எட்டாவது விட ஆறு தொடர்பு கொள்ளும்போது போராட்டம் லைஃப்பில் நிறைய இருக்கும். அது போராடி போராடி வெற்றி அடைஞ்சிக்கிட்டே வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா வந்து முயற்சியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெற்றி அடைவதற்கு எந்த விதமான விஷயத்தையும் அவங்க கையாளுவாங்க எடுத்துக்கணும். அந்த எட்டாவது பாவங்கிறது எதிர்மறையான விஷயத்தை சொல்றதால, அதாவது ஒரு ஒரு குறுக்கு வழியில் வெற்றி அடைய, உதா உதாரணத்துக்கு ஓட்டப்பந்தயத்தில் போகிறதுக்கு போதை வஸ்துக்களை உட்கொண்டு ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறது, இந்த மாதிரி அதாவது ரொம்ப ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு வெற்றியாவோட இருக்கும். அதனால நம்ம வந்து இந்த ஒரு பாவம் அந்த பாவத்துக்கு எட்டாவது பதினோராவது பாவத்தை தொடர்பு கொள்வது நல்ல பாவம் தான். இதில் சில விஷயத்துக்கு வீக். நம்ம இந்த பாவ தொடர்புகளே ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒரு பாவம் தன்னுடைய பாவத்துக்கு பதினோராவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அது நன்மையான அமைப்பு தான். ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, அந்த பதினோராவது பாவம் லக்னத்துக்கு தீமை தரக்கூடிய எட்டு பன்னெண்டாவது பாவமாக இருக்கக்கூடாது அப்படின்னு. உதாரணத்துக்கு பத்தாவது பாவம் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ பத்தாவது பாவம் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது இங்கே பத்தாவது பாவம் வலிமை அடைகிறது. ஆனால் அந்த எட்டுங்கிறது லக்னத்துக்கு எட்டு. இப்போ இதுக்கு என்ன பலன் பார்க்கும்போது ஜாதகருக்கு நிறைய அதிகாரங்கள் நிறைய இருக்கும், நிறைய வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கும், நிறைய பொறுப்புகள் நிறைய இருக்கும். இந்த பத்தாவது பாவது பொறுப்பு, அதிகாரம் இதெல்லாம். ஆனால் இவை அனைத்தும் பயனற்று போகும். அதாவது ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் உழைத்து ஏதோ ஒரு விஷயத்த ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் உழைச்சிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த உழைப்பு வீணாக போனால் எப்படி இருக்கும்? இதுதான் இந்த எட்டு பத்தாவது பாவம் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்றது. அது வந்து ஒரு தீமை தான். இங்கே வந்து தன்னுடைய பாவத்துக்கு அது பதினோராவது பாவமாக இருந்தாலும் கூட லக்னத்துக்கு அது எட்டாவது பாவமாக இருப்பதால் அது வந்து ஒரு தீமையை தரக்கூடிய பாவமாக தான் இருக்கு. அதே மாதிரி இரண்டாவது வீடு தன்னுடைய வீட்டுக்கு பதினோராவது பாவத்தை பாவமான பன்னிரெண்டாவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது எப்போதுமே கையில் கேஷாக இருக்காது. அந்த கே அந்த பணம் எல்லாமே விரயமாயிடும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டுருவாங்க, கையில் கேஷ் இருக்காது. தன்னுடைய கையில் வந்து எப்பவுமே சொந்த பணமாக இருக்காது, அது விரயமாக போயிட்டே இருக்கும். அதுவும் ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். அதனால் ஒரு பாவம் தன்னுடைய பாவத்திற்கு பதினோராவது பாவமாக பாவத்தை தொடர்பு கொள்வது நல்ல அமைப்பு தான். ஆனால் அது லக்னத்திற்கு எட்டு பன்னெண்டாவது பாவமாக இருக்கக்கூடாது என்பது ஒரு முக்கியமான அமைப்பு. அதே மாதிரி திரும்பவும் சொல்கிறோம், பத்தாம் பாவத்துக்கு எட்டு பன்னெண்டாவது பாவமாகவும் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஏழாவது பாவம் ஐந்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அது நல்ல அமைப்பு தான், நம்ம அதாவது திருமணம் இந்த மாதிரி விஷயத்துக்கு. ஆனால் பொதுமக்கள்கிட்ட இருந்து அவங்களால எந்த ஒரு பிஸ்னஸோ பொருளாதாரத்தையோ பெற முடியாது. அது வந்து மனைவி மூலமாக பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை பெற முடியாது. அப்போ பிஸ்னஸ் மேனுக்கு அது வந்து பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். இந்த ஏழாவது பாவம் ஐந்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது நாம் என்ன என்ன நினைப்போம்னா, ஏழாவது பாவம் ஐந்தாவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது ஏழாவது பாவம் வலிமை அடைகிறது, அப்படி வலிமை அடையும் போது நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை. இந்த பத்து என்பது இந்த ப இந்த ஐந்து என்பது பத்துக்கு எட்டாவது பாவமாக இருப்பதால் அது வந்து ஒரு பாதகமற்ற ஒரு சூழல் தான். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பாவம் அந்த வீட்டுக்கு பதினோராவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவம் வலிமை அடைகிறது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதனால என்ன பெனிஃபிட்? அதாவது ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெட்டுன்னு சொன்னால் ஆப்ரேஷன் ஃபெயிலியர் தான். ஆனால் டாக்டர் என்ன சொல்லுவார், ஆப்ரேஷன் சக்ஸஸாக பண்ணிட்டேன், என்னென்ன மெத்தடாலஜி இருக்கோ எல்லாத்தையும் பண்ணிட்டேன், ஆனால் பேஷண்ட் டெட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பாவம் தன்னுடைய வீட்டுக்கு பதினோராவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அது லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டாவது பாவமாக அமைந்தாலோ அல்லது பத்தாம் வீடான கர்மஸ்தானத்துக்கு எட்டு பன்னெண்டாவது பாவமாக அமைந்தாலோ அது பெரிய அளவுக்கு ஒரு சிறப்பான பலனை தராது.